இவர் எனது நண்பர், ஒரு நல்ல விவசாயி. தோட்டப்பயிரில் எப்பவும் நல்ல ஆர்வம் உள்ளவர். எப்போதுமே தன் தோட்டத்துக்கு இயற்கை உரத்தை தான் அதிகமாக பயன்படுத்துவார். இவரது தோட்டத்தில் விளையக்கூடிய காய்களுக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டும் இருக்குது. இந்த வருமானத்தை வச்சு தான் அவருடைய வாழ்க்கையை ஓட்ட வேண்டியிருக்கு. எவ்வளவு ஏக்கரில் போட்டிருக்கீங்க?
அரை ஏக்கரில் போட்டிருக்கேன்.
இந்த விவசாயத்தை பற்றி சொல்லுங்களேன்.
இது உங்களுக்கு வந்து நம்ம நட்டு 45வது நாள் காபரிக்கும். 3 மாதத்துக்கு மேலே ஆயிட்டு காபரிக்க ஆரம்பிச்சு. இப்போ மழை ஒரு 10-15 நாளத்த மழைனால செடி குதங்கி போயிருக்கு.
இன்னும் எவ்வளோ நாள் பறிக்கும்?
இன்னும் இது ஒரு 3-4 மாதம் பறிக்கும்.
இப்போ இந்த காய்களை பறித்து எங்கே எங்கே அனுப்புவீங்க?
இங்கே அத்தா மார்க்கெட்டு, வடசேரி.
என்ன விலை போதும்?
அது சீசன் கண்டு இப்போம்லாம் வந்து ஒரு கிலோ 40-50 ரூபானி விற்குது.
இந்த விலை உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
ஒரு 50 ரூபானி சராசரி விற்றுட்டு இருந்தால் கட்டுப்படி ஆகும். எனக்கு முக்கிய தொழில் கூடுதல் தோட்டப்பயிர் தான். இதை வச்சு தான் எனக்கு குடும்பம் எல்லாமே, பிள்ளைகளை எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், படிக்க வச்சுட்டு இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு பிடித்தமான தொழில், ஒரு நிறைவான தொழில்.
பிடித்தமான தொழில், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் சந்தோஷமாக இருக்கு அந்த வாழ்வில்.
சந்தோஷமா சந்தோஷமா இருக்கு. நீங்கள் ஒரு பெண்ணுடைய கற்பம் தணிச்சு ஒரு பெண்ணுடைய ஆர்வம் எவ்வளவு தூரம் இருக்குதோ அதே போல் விவசாயிக்கு வந்து வித்து ஊனி கொடி வீசி அது காய்க்கதோற அது ஒரு ஆர்வம் உழவும் போது அது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். அது.